ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி 8ஆம் நாள் 24/9/2025 புதன்கிழமை, வளர்பிறை திருதியை திதி. இன்று மாலை வரை 4:34 மணி வரை சித்திரை, பின்பு சுவாதி நட்சத்திரம். ஐந்திரம் நாமயோகம், தைத்துளம், பின்பு கரசை கரணம், சித்த யோகம், சமநோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மாலை 4:34 மணி வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு, இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்று ராகு நேரம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பொறுமை தேவைப்படும். ரிஷபம் ஆர்வம் அதிகரிக்கும். மிதுனம் வரவு உண்டாகும். கடகம் போட்டிகள் அதிகரிக்கும். சிம்மம் பக்தி பெருகும். கன்னி மேன்மை உண்டாகும். துலாம் அமைதியான நாளாகும். விருச்சிகம் அனுகூலம் உண்டாகும். தனுசு புகழ் பெறக்கூடுவீர்கள். மகரம் கீர்த்தி பெருகும். கும்பம் உயர்வு உண்டாகும். மீனம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தின சிறப்புகள். இன்று புதன்கிழமையும் புரட்டாசி மாதமும் கூடிய இந்நாளில் ஸ்ரீமன் நாராயணனை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். மேலும் சப்த கன்னியர்களை வழிபாடு செய்து வர இன்பங்கள் பெருகும். இன்று அபிஷேகம் செய்வதற்காகவும் தடைப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்காகவும் இரத்த பரிசோதனை செய்வதற்காகவும் கல்வி தொடர்பான பணிகளை தொடர்ந்து வரவும் இந்நாள் சிறந்த நாளாகும். மேலும் இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜோதிட சம்பந்தமான வகுப்புகளுக்கும் ஜோதிட சம்பந்தமான பலன்களுக்கும் பாரம்பரிய முறையிலும் வாஸ்து பார்க்கப்படும் எண் கணிதமும் உங்களுக்கு சரியாக பார்த்து கொடுக்க முடியும். மேலும் தொடர்பு கொள்ள வேண்டிய இந்த முகவரிக்கு இந்த தொலைபேசி எண்ணிற்கு அணுகி உங்களுடைய ஜாதக பலன்களை பார்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.